இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸோட பின்பாகம் வெட்டி பழக போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையான அளவு பார்த்திங்கன்னா மார்பு சுற்றளவு 11 இன்ச்சு, பின் உயரம் 16 இன்ச்சு. இது வந்து இப்போ என்னோடய அளவை நான் மார்க்கிங் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் ப்ளவுஸோட அளவை மார்க் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொன்று நான் அடுத்த அளவு எடுக்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் நடத்துகிறேன். இப்போ நம்ம ப்ளவுஸோட மார் சுற்றளவு, பின் உயரம், பின் கழுத்து, தோல், அக்குழு, கழுத்து விரிவு, மொத்தம் 6 அளவு நமக்கு தேவை. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி இந்த மடிப்பு பாகம் வந்து நம்ம பக்கம் இருக்கணும். எதிரில் ஓப்பன் பிளேஸ் வந்து நமக்கு எதிர் திசையில் இருக்கணும். இது மாதிரி மடித்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மேல் பாகத்திலிருந்து கீழ் நோக்கி பின் உயரம் குறிச்சிக்கோங்க. 16 இன்ச்சு பின் உயரம் குறிச்சிக்கோங்க. மேலில் இந்த மாதிரி 11 இன்ச்சு, எனக்கு என்னுடைய அளவு 11 இன்ச்சு, மார்பு சுற்றளவு 11 இன்ச்சு மார்க் பண்ணி கீழே வரைக்கும் கோடு போட்டுருங்க. இல்லை எனக்கு கோடு நேராக வராதுன்னா ஸ்கேல் வச்சு நீங்கள் நேராக கோடு போட்டுக்கோங்க. இப்போ போட்டாச்சு. இப்போ பின் உயரத்தை குறித்து அந்த கோடை இந்த கோடோட கனெக்ட் பண்ணிடணும். இப்போ ஆக மொத்தத்தில் ஒரு பாக்ஸு உருவாயிரும். ஃபஸ்ட் எடுத்தோடனே மாறு சுற்றளவு குறித்து நேர் கோடு போட்டுறணும். மேலேருந்து கீழே வந்து பின் உயரத்தை குறித்து இந்த கோடை கனெக்ட் பண்ணிடணும். இப்போ இந்த கோடு இருக்குல்ல, இந்த கோட்டில் கழுத்து விரிவு, தோல், அக்குழு நம்ம வரைய போகிறோம். இப்போ கழுத்து விரிவு 2.25. டேப்பை வந்து இந்த மாதிரி வச்சு இந்த ஃப்ரேம்க்கு அடுத்து நீங்கள் குறிச்சிங்கன்னா உங்களுடைய அளவு பெர்ஃபெக்டாக வரும். அடுத்து 3 இன்ச்சு தோல், அக்குள் வந்து இந்த வாக்குல 5 இன்ச்சு அக்குள். இதை ஒரு பாக்ஸாக உருவாக்கிறணும். அடுத்து கழுத்து வந்து பின் கழுத்து எனக்கு 9 இன்ச்சு. இந்த தோல் பகுதியிலிருந்து கீழ் நம்ம உடம்பு பாகத்தில் கீழே 9 இன்ச்சு. இதில் 2.25 கழுத்து விரிவு குறித்து இந்த மேலே ஒரு கழுத்து விரிவு குறித்தோம்ல, அதையும் இதையும் கனெக்ட் பண்ணிடணும். ஆக மொத்தத்தில் பெரிய பாக்ஸ் ஒன்று உருவாக்குறோம், அதுக்குள்ளே 2 பாக்ஸு பிரிக்கிறோம் நம்ம. இது வந்து அக்குழு, இது கழுத்து. இவ்வளோதான் பின்பாகத்தில் இவ்வளோதான் வரைய வேண்டியது. இப்போ இந்த இடத்துல அக்குள்ள இந்த கட்டத்துக்குள்ளே 1.5 இன்ச்சு மார்க்கிங் பண்ணி இதை ரவுண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கணும். ரவுண்டாக நமக்கு தெரிகிற மாதிரி நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கணும். அடுத்து இந்த கழுத்து பகுதியில் செவ்வகம் வரைஞ்சிருக்கோம்ல, இதில் இந்த இடத்துலேருந்து இந்த இடத்த கையை ரவுண்டு பண்ணி ரவுண்ட் வரைஞ்சிக்கணும். இவ்வளோதான் பின்பாகம்.
முதல்ல பேப்பரை மடித்து போட்டு மாறு சுற்றளவு எடுத்துக்கிறோம். மாறு சுற்றளவு இருந்து மேலேருந்து கீழே கோடு போடுறோம். கோடு போட்டுட்டு அடுத்து மேலேருந்து கீழாக பின் உயரம் குறிக்கிறோம். குறித்து இதை ஒரு கட்டம் போடுறோம். ஆக மொத்தத்தில் ஒரு கட்டம் பாக்ஸ், பெரிய பாக்ஸ் உருவாகுது. இந்த பின்னுயரம் குறித்தோம்ல, அந்த கோட்டில் கழுத்து விரிவு 2.25, தோல் 3 இன்ச்சு, அக்குள் 5 இன்ச்சு, அதை ஒரு பாக்ஸ் உருவாக்குறோம். அடுத்து இந்த கழுத்து விரிவு குறித்த இடத்துல இருந்து பின்கழுத்து உங்களுடைய அளவை மார்க்கிங் பண்ணி அந்த இடத்துல ஒரு கழுத்து விரிவு குறித்து இந்த கழுத்து விரிவும் இந்த கழுத்து விரிவும் ஜாயின் பண்ணுறோம். அப்போ இது ஒரு செவ்வக வடிவில் உருவாகுது, இது ஒரு சதுர வடிவில் உருவாகுது. இந்த அக்குள் பகுதியில் மட்டும் 1.5 இன்ச்சு மார்க்கிங் பண்ணி அதை ரவுண்ட் பண்ணிக்கணும். இங்கே பின்கழுத்தில் நம்ம கையை வச்சு காம்பஸ் கருவிலாம் வரைவோம்ல, இப்படி ரவுண்ட் பண்ணுவோம்ல, அது மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கணும். இவ்வளோதான். இதுதான் பின்பாகத்தோட.